குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் பட்டினத்தார் அவர்களுடைய பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிற பாடல் நெஞ்சோடு இரங்கல் என்ற தலைப்பின் கீழ் வரும் பதிமூன்றாவது பாடல். உற்றார் ஆர், பெற்றார் ஆர், உடன்பிறப்பு ஆர், பிள்ளைகள் ஆர், மற்றார் இருந்தால் என் மாளும் போது உதவுவரோ, கற்றாயிழந்த இளம் கன்றது போலே உருகி சிற்றாகி சிற்றின்பம் சேர்ந்தனையே நெஞ்சமே. உற்றார் அப்படின்னா உறவினர், ஆர் அப்படின்னா யார், மாளும் போது அப்படின்னா இறக்கும் போது, கற்றா அப்படின்னா தாய் பசு, என் உள்ளமே நம் உறவினர் யார், உடன் பிறந்தவர் என்பவர் யார், பிள்ளைகள் என்பவர் யார், இவர்களும் இவர்களை போன்ற மற்றவரும் இருந்தாலும் பயன் என்ன, நாம் இறக்கும் போது இவர்கள் துணையாக வருவரோ, தாய் பசுவை இழந்த கன்றை போல் இவர் மறையும் போது மனம் உருகி சிறுமை அடைந்து இவர்களுடன் வாழும் சிற்றின்பத்தை விரும்பினாயே அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பதினான்கு. வீடிருக்க தாயிருக்க வேண்டும் மனையால் இருக்க, வீடிருக்க ஊனிருக்க பிள்ளைகளும் தாமிருக்க, மாடிருக்க கன்றிருக்க வைத்து பொருளிருக்க, கூடியிருக்க நீ போன கோலம் என்ன கோலமே. மனையாள் அப்படின்னா மனைவி, பீடு அப்படின்னா பெருமை, ஊன் அப்படின்னா உணவு. என் உள்ளமே நீ கட்டிய வீடு இருக்கவும் உன் அன்னை இருக்கவும் உனக்கு வேண்டியதை செய்து தரும் மனைவி இருக்கவும் உன் பெருமைகள் யாவும் இருக்கவும் நீ உண்ணும் உணவு இருக்கவும் உன் பிள்ளைகள் இருக்கவும் உனக்கான மாடுகள் இருக்கவும் அவற்றின் கன்றுகள் இருக்கவும் பிற்காலத்துக்கு உதவும் என்று நீ தேடி வைத்த பொருள் இருக்கவும் நீ உடல் வாடாதிருக்கவும் நீ மட்டும் இவற்றையெல்லாம் விட்டு சென்ற கோலம் என்ன கோலமோ அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பதினைந்து. சந்தனமும் குங்குமமும் சாந்தும் பரிமளமும் விந்தைகளாக பூசி மிகு வேடிக்கை ஒய்யார கந்தமலர் சூடுகின்ற கன்னியரும் தாமிருக்க எந்த வகை போனாயின்றெண்ணிலேயே நெஞ்சமே. விந்தை அப்படின்னா வியப்பு, கந்த மலர் அப்படின்னா நறுமணம் வீசும் மலர், கன்னியர் அப்படின்னா பெண்கள். என் உள்ளமே சந்தனம் குங்குமம் சாந்து முதலிய நறுமணம் கமழும் பொருள்கள் வியப்பு உண்டாக உடலில் அணிந்து கொண்டு மிகவும் வேடிக்கையாக மனம் வீசும் மலர்களையும் சூடும் உன்னை தம் வசப்படுத்தும் பெண்களும் இருக்கவும் எவ்வாறு அவர்களை மறந்து போனாய் என்பதை நீ ஆராய்ந்து பார்க்கவில்லையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பதினாறு.
காற்று துருத்தி கடிய வினைக்குள்ளான ஊற்றை சடலத்தை ஒன்றென்று இருமாந்து பார்த்திறங்கி அன்னம் பசித்தோர்க்கு ஈயாமல் ஆற்று வெள்ளம் போலே அலாவினையே நெஞ்சமே. கடிய வினை அப்படின்னா தீவினை, ஊற்றை சடலம் அப்படின்னா அற்ப உடல், இருமாந்து அப்படின்னா ஆணவம் கொண்டு, அன்னம் அப்படின்னா உணவு, அலாவினையே அப்படின்னா கலந்தாயே அப்படின்னு அர்த்தம். என் உள்ளமே காற்று துருத்தி போன்றதும் தீவினையில் சிக்கியதும் அழுக்கு நிறைந்ததுவுமான இந்த அற்ப உடலை நிலையானது என்று எண்ணி ஆணவம் கொண்டு உன் அயலவரை பார்த்து அவர்கள் பசித்திருக்கும் போது அதனை எண்ணி உணவு தராமல் ஆற்று வெள்ளம் எங்கும் பரவுவதைப் போல் ஆசையில் இவ்வுலகத்தில் எங்கும் கலந்தாயே அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பதினேழு. நீர்க்குமிழி வாழ்வை நம்பி நிச்சயம் என்று எண்ணி பாக்களவாம் அன்னம் பசித்தோர்க்கு அழியாமல் போர்க்குள் யமதூதன் பிடித்தெழுக்கும் அப்போது ஆர்படுவார் என்றே அறிந்திலையே நெஞ்சமே. ஆர்படுவார் அப்படின்னா யார் அனுபவிப்பார் அப்படின்னு அர்த்தம். என் உள்ளமே நீர் குமிழி விரைந்து அழிவதை போன்று அழியும் இவ்வுடலால் வாழ்க்கையை நிலையானது என்று எண்ணி பாக்கு போன்ற சிறிது உணவையும் பசித்தவர்களுக்கு அளிக்காமல் வாழ்கின்றாய். நீ மரணத்துடன் போராடும் போது யமதூதன் பிடித்து இழுக்கும் அப்போது அவர் இயற்றும் துன்பத்தை எல்லாம் நீ படுவதே அல்லாமல் வேறு எவர் அனுபவிப்பார்? நீ இதனை அறியவில்லையே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் பதினெட்டு. சின்னம் சிறு நுதலால் செய்த பல வினையால் முன் அந்த மார்பில் முளைத்த சிலந்தி விம்மி வண்ணம் தளதளப்ப மயங்கி வலைக்குள்ளாகி அன்னம் பகிர்ந்துண்ண அறிந்திலையே நெஞ்சமே. சின்னம் சிறு நுதலால் அப்படின்னா சிறிய நெற்றியை உடைய பெண், அன்னம் அப்படின்னா உணவு. என் உள்ளமே நீ முற்பிறவியில் செய்த பல்வேறு தீவினைகளின் பயனாக சிறிய நெற்றியை உடைய பெண்ணின் மார்பிலே தோன்றிய சிலந்தி போன்ற கொங்கைகளை பருத்து விம்மி தம் நிறத்தால் தளதள என்று தோன்றிட அவற்றை கண்டு மயங்கி காம வலையில் சிக்கி கொண்டதால் அவளுடன் நன்கு வாழ்வதற்காக சிறியவனாய் பசித்து வருபவர்க்கு உணவு வழங்க அறிந்திலையே என்ன பயன் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் பத்தொன்பதாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.